ஹலோ வணக்கம், நான் உங்கள் trichy sathana பேசுகிறேன். நான் இப்போ எதுக்காக பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா வந்து ஆன்லைனில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் வந்து ரொம்பவே வந்து கஷ்டத்துக்கு உள்ளாகி எல்லா பேரும் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாரும் வந்து இப்போ 1000 ரூபா கட்டினா 2000 ரூபா தராங்க, 2000 ரூபா கட்டினா 3000 ரூபா தருவாங்க, மாதம் மாதம் உங்களுக்கு வந்து தானாகவே வந்து இன்கம் வந்துடும், நீங்கள் முதல்ல 50,000 ரூபா கட்டுங்க, நாங்கள் 1 லட்ச ரூபாயாக கன்வே பண்ணி தரோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஆன்லைனில் வந்து நிறைய மோசடி நடந்துட்டுருக்கு. இதனால நான் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி நான் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டேன். என்னால் வந்து தாங்கிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் நான் வந்து வந்துட்டேன். ஸோ இது மாதிரி வந்து நிறைய இடத்துல வந்து ஃபோர்ஜரி நடத்திட்டு இருக்காங்க. தயவு செய்து வந்து யாரும் வந்து ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ நீங்கள் வந்து அதில் சம்பாதிக்கிறதோ அந்த மாதிரி வந்து யாரும் வந்து பண்ணிடாதீங்க. இன்றைக்கி நான் ஓட்டையாண்டியாக நான் வந்து உக்காந்துருக்கேன். அந்த காசு சம்பாதிக்க நான் எவ்வளோ பாடுபட்டிருப்பேன், எவ்வளோ வருஷங்கள் எடுத்திருப்பேன். நான் இந்த ஒரு இதனால இப்படி எனக்கு போனதுனால எனக்கு ரொம்ப வந்து மன உளைச்சலாக இருக்குது நண்பர்களே. தயவு செய்து நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் இதெல்லாம் நீங்கள் வந்து எதுவுமே வந்து கடைப்பிடிக்காதீங்க. தயவு செய்து எல்லாருமே ஏமாத்துறாங்க, இந்த உலகம் ஏமாத்துற உலகமாகவே இருக்குது. நீங்கள் தயவு செய்து இந்த மயிர் மட்டை வேலைக்கு இந்த இதில் உழைக்காம சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஐடியால எந்த மயிராண்டிகளும் தயவு செய்து யோசிக்காதீங்க. என்ன மாதிரி சொல்கிறேன், எந்த மயிராண்டிகளையும் தயவு செய்து யோசிக்காதீங்க. தயவு செய்து நம்மளோட எப்போதுமே விவசாயத்தில் உழைப்பை போடுங்க, அதுக்கு பலன் தரும் கண்டிப்பாக. நம்மளோட வியர்வையை சிந்தி உழைங்க, அதுக்கு நமக்கு ஒரு பலன் தரும், கடவுள் எப்பவும் கொடுப்பாரு. இந்த மாதிரியே நம்ம வந்து உக்காந்துக்கிட்டு சாப்பிடணும், அடுத்தவன் காசு கொடுப்பான், அடுத்து டபுள் மடங்காக வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு 10,000 ரூபா செல்ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம இந்த வேலைப்பாடை நம்ம பண்ணணும் அப்படின்னா இப்படி ஓட்டையாண்டியாக தான் நம்ம வந்து போகணும். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. தயவு செய்து அன்னாடங்காட்சி டெய்லி 100 ரூபாய்க்கு கூலி வேலைக்கு போனால் கூட நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து அப்பட்டமான ஒரு பொய்யான ஒரு இது ஏமாத்துக்காரங்க இருக்காங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல நண்பர்களே. தயவு செய்து வந்து இந்த ஆன்லைனில் அவ்வளோ தரேன் இவ்வளோ தரேன், இதில் கட்டுங்க, அவங்க அம்மா இதில் கட்டுங்க, அவங்க அப்பன் இதில் கட்டுங்க, உங்களோட இதில் கட்டுங்கம்பாங்க. நம்பிடாதீங்க, நம்பி மோசம் போயிடாதீங்க. எனக்கு அப்படியே மயக்கம் வருது.